ஆண்டவர் தமது அரியணையை விண்ணகத்தில் நிலைநிறுத்தியுள்ளார். பாஸ்கா காலம் ஏழாம் வாரம். புனித நார்பெட் ஆயர் நினைவு. மறையுரை சிந்தனை. இன்றைய நற்செய்தி பகுதியில் இயேசு பேதுருவுக்கு ஒரு அரிய சந்தர்ப்பத்தை வழங்குகிறார். மும்முறை தான் மறுதலித்த இயேசுவை மும்முறை அன்பு செய்வதாக வாக்களிக்க சந்தர்ப்பம் தருகிறார். இயேசுவை போல, அவரது சீடர்களைப் போல நாமும் அன்புடனும் அன்புக்காக அன்பை விதைக்க முன்வருவோம். நமது அன்பு பணியில் நாம் சந்திக்கும் சவால்களை, இடர்களை இறை வார்த்தையின் துணை கொண்டு எதிர்கொள்வோம். மேலும் நாம் இறை பணியில் ஈடுபடும் போது இறைவனின் அருளும் ஆற்றலும் நம்மை சூழ்ந்து நின்று எதனையும் எதிர்கொள்ளும் வலிமையையும் ஆற்றலையும் நமக்கு அருளும் என்றும் நாம் உறுதியாக நம்புவோம்.